சிட்டினா யாரு நீ? அந்த வட்டிக்கு விடுறவனா? ஒரு தடவை முத்துவை கூட குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறான்னு சொல்லி வீடியோ எடுத்து மாட்டி விட்டானே.
அந்த பொறுக்கிதான்.
அவனா? அவன் ஏமா ஆள் வச்சு அடிச்சான்?
திரும்பவும் முத்துவை மாட்டி விடுறதுக்கு தான் இப்படிலாம் பண்ணிருக்கானா நீ?
அவன் வெறும் அடியால மட்டும்தான் இருந்திருக்கான் ரவி. அவனை ஏவி விட்டது ரோஹிணி தான். சிட்டி கிட்ட சொல்லி தீபன் குடும்பத்தை அடிக்க சொன்னதே இந்த ரோஹிணி தான்.
என்ன உன் புருஷனை காப்பாத்துறதுக்கு ரோகிணி மேல பழிய சொல்றியா?
யாரு பழி போடுறா செய்யாத தப்புக்கு அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காரு.